Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு தமிழ் மாதமும் எனக்கே எனக்கு நிறைய ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய துலாம் ராசி நேயர்களை. நான் மோஸ்ட் வாண்டடா தேடப்படுற ராசி துலா ராசின்னு நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் ஒரு பத்து துலா ராசிக்காரங்களா வந்து எனக்கு கழுவி ஊத்தாட்டி அவங்களுக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த கமெண்ட்டை பார்க்காட்டி எனக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. கூல். ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இப்ப இந்த ஒரு மாத காலம் கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால், நான் எப்பயும் போல சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். எங்கள் கமெண்ட்ல வந்து சுமாராக இருக்குன்னு போட்டாலும் பரவாயில்ல, உயிர் மட்டும்தான் இருக்க முடியும், எனக்கு கோவம் வரும். எதுக்கு இதெல்லாம்? நிஜமாவே பிளானட் நல்லா தான் இருக்குன்றதை தயவு செஞ்சு நம்புங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பிளஸ்டு யாருன்னா அந்த பன்னெண்டு ராசியில துலா ராசி தான். நிறைய பேருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு ஜாயின் பண்ண போறீங்க, இல்லை ஒரு வேலையை விட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்க போறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு ஒன்று பன்னெண்டு வேற மாதிரி இயங்க போகுது. எனக்கு வந்து பத்தாம் இடம் இயங்க போகிறது, ஆறாம் இடம் இயங்க போகிறது, ஒன்றாம் இடம் இயங்க போகிறது. இந்த ஆறு ஒன்று பன்னெண்டுலாம் சேரும்போது வேற லெவலில் ஒரு இயக்கத்தை கொடுக்க போகுது. ஸோ நான் டெக்னிக்கலாக இப்போ சில விஷயத்த சொல்லி தான் ஆகணும். அப்பயாவது நீங்கள் நம்புறீங்களான்னு பார்ப்போம். சரி, நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் எனக்கு என்ன வந்துச்சு, என் கடன் பணி செய்து கிடப்பதுன்ற மாதிரி நான் மாசம் மாதம் வந்து ராசி பலனை கூவிட்டு போகிறேன். நம்புறதும் நம்பாததும் உங்களோட இஷ்டம். மீனாட்சிட்ட நான் வேண்டிக்க வேண்டியதான், கண்டிப்பாக வந்து துளாராசிக்காரர்கள் அந்தோ பரிதாவும் நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுமா அப்படின்னு. ஏன் நான் இவ்வளோ விரக்தியாக சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட் ஓடிட்டுருக்கு. நீங்களா வந்து எனக்கு what ever ஒரு விஷயம் நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கோங்க மக்களே. கோச்சார பலன் என்பது அது ஒரு இண்டிகேஷன். பதினஞ்சு வயசுல இருக்கவங்க பத்தாம் கிளாஸ் படிப்பாங்கன்றது எப்படி ஒரு அனுமானமோ அந்த மாதிரியான ஒரு அனுமானம். அந்த பத்தாம் கிளாஸ்ல இருக்க பிள்ளை எது நல்லா படிக்கும், மேக்ஸ் எது நல்லா போடும், எது பிசிக்ஸ் போடும், எது கெமிஸ்ட்ரி போடும், எது ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருக்கும், எது செகண்ட் ரோல உட்காந்துருக்கும், எது இந்த தடவை பாஸ் ஆகும், எது பாஸ் ஆகாது என்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யப்பட போகிறது. உங்களுடைய ஜனகால ஜாதகத்திற்கும் உங்களுடைய தசாபுத்திக்கும் தகுந்த மாதிரி இந்த கோச்சாரகர்கள் அதோட இம்பாக்டை கொடுக்க போகுது. ஸோ அப்போ ஒட்டு மொத்தமா உலகியல் ஜோதிடத்தை வச்சு இந்த கோச்சார கிரகங்களுடைய ந நகர்வை வச்சு நம்ம பலன் சொல்லும் போது எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது விழுக்காடு கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இருபத்தைந்து முப்பது விழுக்காடே நல்லா நடந்தாலே நம்மளுக்கு சூப்பர் லைஃப் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு சினாரியோ ஓடிட்டு இருக்கு இல்லையா?
ஸோ அப்படி பார்க்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு இந்த என்ன இயங்க போகுதுன்னா, ராசிநாதன் ஆறாம் வீட்டு அதிபதியோடு இணைய போகிறார். எப்போ? இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம். இப்ப ராசிநாதன் தன்னோட வீட்டில் அப்படி சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. சூப்பரா உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லாம அங்கிருந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு பார்வை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுவே ஒரு பயங்கரமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். என்ன கேட்டா ராசிநாதன் வந்து ரிஷபத்துல உட்காந்து அங்கிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கறது, அந்த விருச்சகம் உங்களுக்கு ரெண்டாம் வீடு, அந்த விரு அதுவே ஒரு சூப்பரான ஒரு யோகமான காலகட்டம் தான். ரெண்டாம் வீட்டுக்கு ராசிநாதன் பார்வை விழுகிறதுன்றதே நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இனிதே ஆரம்பித்து விட்டது. ஓகே, இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னா, இதை எப்படி நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். ஆறாம் வீட்டு அதிபதி தான் மிஸ்டர் குரு. அந்த மிஸ்டர் குருவோட போய் நம்ம ராசிநாதன் உட்கார போறாரு. பத்தாவதுக்கு இங்கிருந்து அப்படியே பார்த்தோமே ஆனால் ஒரு பத்தாம் இடமும் இயங்க போகிறது. ஓகேவா? பத்தாம் வீட்டுல போய் சூரியன் வேற உட்கார போறாரு. பதினோராம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டில் அமர்தல். அப்ப பதினொன்னு பத்து ஆறு ஒண்ணு இதெல்லாம் இயங்க போகிறது. ஓகே, இவ்வளவுதான் டெக்னிக்கா புரிஞ்சுக்கணும். இந்த ஆறாம் இடத்தை குணரோக சத்ருவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆறாம் இடம் தான் வேலை வாய்ப்பிற்கான இடமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆறாம் இடம் தான் அடிமை தொழிலுக்கான அமைப்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆறாம் இடம் தான் சுயதொழிலுக்கான அமைப்பையும் எடுத்துக்கொள்ளலாம். பத்தாம் இடம் தான் தொழில் தொழிலை குறிக்கிறதே இந்த பத்தாம் இடம் தான், கர்மிகளை குறிக்கிறதே இந்த பத்தாம் இடம் தான். அப்போ ஒரு தேவகுரு ஒரு அசுரகுரு, அது ரெண்டும் இணைய போகிறது. அக்னி நட்சத்திரம் படம் மாதிரி இந்த பக்கம் கார்த்தி, இந்த பக்கம் பிரபு, ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகும்போது என்னெல்லாம் ஆகுமோ படம் பார்க்காட்டி போய் பார்த்துட்டு வந்துருங்க. என்ன அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடம்தான் கடன், வம்பு, வழக்கு. அப்ப ஆறாம் இடத்துல வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கடன் வருவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். What ever it is, அது சுப விரயத்திற்கான கடன். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பிளானட்டே சுப பிளானட் தானே. அப்ப கண்டிப்பா சுப விரயத்திற்கான ஒரு கடன் வாங்குவதற்கான அமைப்பு, இல்ல சுபத்துக்காக ஒரு லோன் போடுவதற்கான அமைப்பு, ஏதோ ஒரு பேங்க் லோன் மூலமாக உங்களுக்கு ஒரு அம் காசு வருவதற்கான அமைப்பெல்லாம் இந்த ஆடி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிதே நிகழ காத்திருக்கிறது. ஓகே, இந்த ஆறு பத்து இடங்கள் தான் வந்து இயங்குது அப்படின்ற போது தான் வேலைக்கான ஒரு வாய்ப்பு கிரியேட் ஆக போகுது. நிறைய சொந்த தொழில் செய்யறவங்க எல்லாம் இந்த ஆறாம் இடம். அப்ப நிறைய பேர் துளாராசிக்காரங்க வேலையை விட்டு சொந்தமா நம்ம ஆரம்பிச்சிடலாமா, சொந்தமா பிசினஸ் பண்ணலாமான்ற மாதிரி உங்களோட தாட் ப்ராசஸ் போக போகுது. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விரயம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக அது கொடுக்க போகிறது. ஏன் விரயம் வரும் அப்படின்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் பதினோராம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் பதினொன்னுல இருக்கிறது நல்ல விஷயம் தானே மேடம்னா, அது நல்ல விஷயம் தானே. கேது ஓடல இருக்காரு. அதுக்கப்புறம் கீழே வந்தா அவர் அப்படியே என்ன பண்ண போறாருன்னா பன்னெண்டாம் வீட்டுல போய் உட்கார போறாரு.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கொஞ்சம் இந்த மாதம் கடன் வாங்காமல் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா மக்களே தப்பிச்சுப்பீங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு கடனில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்காக இல்லை நண்பனுக்காக நட்புக்காக சூர்யாடா நட்புடான்ற மாதிரி சில கடன்கள்லாம் வாங்க வேண்டிய காலத்தை துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உருவாக்கிவிடும். இல்லை அப்படின்னா கணவருக்காக, செவ்வாய் என்றாலே கணவர், கணவருக்காக சில காரியங்கள், மனைவியாக இருக்கிற மனைவியோட உடல்நலத்திற்காக சில விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொடுக்க காத்து. So what ever it is, என்ன பார்த்துக்கணும்னா துளாராசி பெண்களாக இருந்தால் கணவனுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. துளாராசி ஆண்களாக இருந்தால் உங்களுடைய கடன் வம்பு வழக்கில் கவனம் தேவை. இவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு மாதம் உங்களுக்கான பலாபலன்கள். எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது. ஆனால் இந்த ஒரு இடங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்து விட்டீர்களே ஆனால் சூப்பராக இருக்க போகுது. அதனால ஆறாம் இடம் பத்தாம் இடம் இயங்க போனால் கர்மிக்கலாக உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆக போகுது. ஆறாம் இடமே சர்வீஸ் தாங்க, நிறைய சர்வீஸ் பண்ண போறீங்க. அதன் மூலமாக நிறைய தெய்வங்களுடைய அனுகிரகத்தை சம்பாதிச்சுக்க போறீங்க. ஆறாம் இடமே வந்து போட்டி தேர்வு தான். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ அத்துணை துளாராசிக்காரங்களும் ஜெயிச்சு ஒரு வேலை வாய்ப்புக்குள்ள போக போறீங்க. ஏன்னா பத்தாம் இடம் இயங்குகிறது. பதினோராம் அதிபதி போய் பத்துல உட்காந்துருக்காரு அப்படின்ற போது அது கடக வீடு அப்படின்ற போது கண்டிப்பாக ஒரு வேலையை கொடுத்து விட்டு தானே உங்களுக்கு வேற வேலை பார்ப்பாரு அவர். ஏன்னா உங்க வீட்டுல தான் அவர் வந்து உச்சமடைகிறார், உங்க ராசநாதன் வீட்டில் தான் அவர் உச்சமடைகிறார். அப்படியெல்லாம் கூட்டி கணச்சு கணக்கு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு காம்படிஷன் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் இந்த தடவை கிடைக்க காத்திருக்கிறது. அப்படி இல்லைவென்றால் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு சக்சஸ் அப்படின்றது இருக்க போகிறது. கிளியர்? ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மூன்று விதமான பலன்கள் செவ்வனே நடக்கும் போது. ஒன்று, கடன் வாங்க போறீங்க, இல்லை உடல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் கவலை மேலோங்க போகிறது. மூணாவது, நிறைய ஆன்மீக சர்வீஸ் பண்ண போறீங்க, அதன் மூலமாக தெய்வ அனுகூலத்தை சம்பாத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. ஆஹ் நீங்க ஒரு படிக்கிற துளாராசி குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் ஆஹ் இது பண்ணலாமா, அது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது சில சில மிஸ்கால்குலேஷன் போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கடன் வாங்குதலில் கவனமா இருக்கணும். தேவையில்லாத அந்த என்ன சொல்றது, இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் கடன், நோய், எதிரியை கிரியேட் பண்ணக்கூடிய, தேவையில்லாம நீங்க எதிரியை கிரியேட் பண்ணிக்கிறது, வம்பு வழக்கை சந்திச்சுக்கிறது, இல்லை ஏதோ ஒண்ணு இந்த ஒரு மாசம் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா நடக்க போகுது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து ஒரு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் இருந்தால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பான கவனம் தேவை. உங்கள் துணை அல்லது துணையாருடைய ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் வந்தப்புறமும் கொஞ்சம் அப்படியே அது நீடிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் வருகிறார். கொஞ்சம் தூங்காம டிஸ்டர்பன்ஸா இருக்கீங்களோ, தூக்கம் வர மாட்டேங்குது. கண்டிப்பாக நல்ல தூக்கம் தேவை. தூக்கம் மட்டும் தான் நிறைய வியாதிக்கான ஒரு மருந்தாக இருக்கும். அதனால தூக்காம தூக்கம்ன்ற இடத்துல கொஞ்சம் ஆஹ் தூங்க விடாம பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த வரும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு, இல்லை முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு தூங்கிடுங்க. ஒரு நூறு முருகா எண்ணிங்கன்னா நூற்றி ஒரு தடவை தூக்கம் வந்துடும். அதனால இந்த வேற வழியே இல்லை, முருகனை பிடிக்கிறது மட்டும்தான் வழி. அதனால முருகன் கோவிலுக்கு சில விஷயங்கள் பண்ணது, இல்லை திருத்தணி போயிட்டு வர்றது, இல்லை திருப்பரங்குன்றம் போயிட்டு வருது, ஏதோ ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஹெல்த்தை மட்டும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஓகே, ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டம். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்க கர்மிகள் ரீதியான அது பிளஸ் ஆர் மைனஸ் அது இயங்க போகிறது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானமும் கர்மஸ்தானமும் இயங்க தயாராக இருக்கிறது. நிறைய பேருக்கு ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் தொடங்க போறீங்க. நிறைய பேர் நண்பர்கள் மூலமாக ஒரு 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 ஆதரவு கிடைக்க போகிறது. விரயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? நான் தான் சொல்லிட்டேன், முருகனை பிடிச்சிக்கோங்க. அது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். இல்ல அப்படின்னா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஹிண்ட் சொல்றேன். நல்லா பாத்தீங்கன்னா ஆஹ் சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய முருகனாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ரொம்ப ரேரா பெருமாள் கோயில்ல முருகன் இருப்பாரு. அவரை போய் பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த இந்த ஆறாம் இட இயக்கம் அப்படியே தவிடுபொடியாகி அது நேர்மறையான இயக்கத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை காலம் உங்களுக்கு வழங்கும். நிறைய இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க, நிறைய தண்ணீர் தானம் பண்ணுங்க. தண்ணீர் தானம் செய்ய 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 உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் அந்த இடத்தில் தவிடுபடியாவதை கண்முன்னே காண்பீர்கள்.